Friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாலியா பிளான்ட்ஸ் வந்து பாட்டிங் மிக்ஸ் எப்படி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து பாட்டிங் மிக்ஸ் எப்படி வைக்கிறேன், கட்டிங்ஸ்லேருந்து டாலியா பிளான்ட்ஸ் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்குது. நான் எப்படி நடவு செய்து வைக்கிறேன் அப்படிங்கிறது தான் இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ கண்டினியூஷன் வீடியோவாக வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த டாலியா பிளான்ட் வந்து நான் வந்து ஒரு கட்டிங்ஸ் வச்சது தான். கட்டிங்ஸ்னால் ஒரு கிழங்கு எனக்கு ஃபஸ்ட்டு டோட்டலி டாலியா பிளான்ட்ஸ் எல்லாம் போயிடுச்சு. அந்த கிழங்குல வச்சதில் வந்து இலை சுருட்டல் நோயெல்லாம் போய் இந்த டாலியா பிளான்ட் வந்து எனக்கு சூப்பராக ஹெல்த்தியாக வர ஸ்டார்ட் ஆகி இருக்குது. அது வந்து எப்படின்னா இப்படி புஷ்ஷியாக வந்திருக்குது. நமக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து டாலியா பிளான்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ வந்து அதுக்காகவும் கட்டிங்ஸ் போட வேண்டியது இருக்குது. பட் வந்து நமக்கும் கொஞ்சம் நிறைய பிளான்ட்ஸ் வச்சா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதில் தான் இது இந்த ஒரு பிளான்ட்டை யூஸ் பண்ணி நான் கட்டிங்ஸ் எடுத்து நிறைய பாட்டில் வைக்க போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ பார்ட்ஸ் வந்து நமக்கு வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து காஞ்சி போன பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னோடய பாட்டிங் மிக்ஸ் என்னென்னா, இங்கே பாருங்கள், காய்ந்த இலை சருகு எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து நான் டாலியாவுக்கு இது வரைக்கும் சொல்லாத ஒரு சீக்ரெட் உரம் என்னன்னா வந்து நம்ம கோழியெல்லாம் வளர்க்கும் போது கோழியோட கழிவு இது வந்து நான் எடுத்து வச்சு ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ வந்து இதை வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக எடுத்து யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு இவ்வளோ அளவு தான் போடணும், ஒரு ஸ்பூன் அளவு ஒரு இவ்வளவு தான் கொடுக்கணும். இது வந்து நான் எடுத்து வச்சு ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆச்சுது. ஸோ வந்து நான் வந்து பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணும்போது இதில் வந்து நான் இந்த ஒரு பவுல் அளவுக்கு இவ்வளோத்துக்கு எடுத்து நான் வந்து இந்த வந்து தோட்டத்து மணலை கூட, இங்கே பாருங்கள், தோட்டத்து மணல் எடுத்து வச்சு இந்த தோட்டம் தோட்டத்து மணல் கூட மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். இதுதான் நான் டாலியாக்கு யூஸ் பண்ணுற சீக்ரெட் உரம். நான் இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோலையுமே சொல்லியிருக்க மாட்டேன். உங்கள் டாலியா பிளான்ட் மட்டும் எப்படி இவ்வளோ பெரிய பூவாக பூக்குதுன்னு ரொம்ப நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. எதனால் நான் வந்து இந்த உரத்தை வந்து நான் இது வரைக்கும் சொல்லாத ரீசன் என்னென்னா, இது கொஞ்சமாக போட்டால் மருந்து, அதிகமாக போட்டால் விஷம், செடியே காலி ஆகிரும். ஸோ அதனால தான் நான் அது இது வரைக்கும் யாருக்கும் சொல்லலை. ஸோ வந்து நிறைய பேர் என்ன எப்படி பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்கலவை கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் இப்போ வந்து இந்த சீக்ரெட்டை சொல்கிறேன். ஸோ வந்து உங்களுக்கு கிடைக்கும்னா கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த உரம் கிடைக்கலன்னா நீங்கள் வந்து ஆட்டு எரு யூஸ் பண்ணுங்கள், இல்லை மாட்டு சாணம் யூஸ் பண்ணுங்கள். எல்லாமே பெஸ்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும் கண்டிப்பாக. ஸோ வந்து இதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி மண்கலவை ரெடி பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
இதில் வந்து நான் இப்போ வந்து ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் இது வந்து ஆல்ரெடி நான் வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் வச்சுருந்த மணல் தான். நான் ஏன்னா இதில் வந்து நிறைய இலை சருகு, வெஜிடபிள் வேஸ்ட் இதெல்லாம் போட்டு மக்கி இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து மண்புழுக்கள் உருவாகி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த உரத்தை நம்ம யூஸ் இந்த மணலை யூஸ் பண்ணும்போது நம்ம போடுற காய்ந்த இலை சருகுகளை இதை சாப்பிட்டுட்டு மண்புழு உரம் வந்து ஸ்ட்ரைட்டாகவே நமக்கு ரெடி ஆகிரும். ஸோ அதனால நான் வந்து இந்த மணலை தான் யூஸ் பண்ணுறேன். புதுசாக எந்த ஒரு மணலையும் யூஸ் பண்ணலை. நல்லா பார்த்துக்கோங்க, எவ்வளோ புழுக்கள் வந்து நிறைய இருக்குது, ஏகப்பட்ட மண்புழுக்கள் இருக்குது. மண்புழுக்கள் இருந்தாலே நம்ம வந்து செடியோட க்ரோத் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு வந்து பாட்டில் வந்து அதோட ட்ரைனேஜ் ஹோல் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ட்ரைனேஜ் ஹோல் சப்போஸ் இது வந்து சரியாக இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஷார்ப்பாக வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி சுரண்டி விட்டுக்கோங்க. விட்டு ஃபஸ்ட்டு ட்ரைனேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து பாட்டிங் மிக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். நான் வந்து இந்த மாதிரி தான் ரெடி சும்மா தான் வைக்கிறேங்க. பாருங்கள், கொஞ்சமாக மண் எடுத்து போட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா கீழே வந்து எனக்கு இது கொஞ்சம் ஜல்லி, பெரிய பெரிய கூழாங்கற்கள் இந்த மாதிரி கற்கள் வேணால் போட்டுக்கோங்க. ஏன்னா ட்ரைனேஜ் கரெக்டாக இருக்கும். நான் இப்போ எதுவுமே போடலை. இந்த பிளான்ட்டை பொறுத்த அளவில் வந்து நீங்கள் கோகோபீட் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து கிழங்கு தான் வைக்கும் நமக்கு. ஸோ வந்து கிழங்கு அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட்டிங்ஸ் ரெடி பண்ணி வளர்த்துறதுக்கு வேணால் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து நம்ம வந்து நிறைய வந்து கோகோபீட் ஆட் பண்ணக்கூடாது. சப்போஸ் மழை காலமும் வந்து வெயிலே வரலைன்னா அப்படியே கிழங்கு அழுகிரும், அப்படியே செடி செத்து போயிடும். ஸோ அதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து நான் இந்த காய்ந்த இலை சருகு தான் சேர்க்குறேன். இதை வந்து நம்ம மக்க வச்சும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆல்ரெடி காஞ்சு தான் இருக்குது. நம்ம வந்து வச்சு ஒரு கொஞ்ச நாளையிலே அப்படியே நான் வந்து இந்த பாட் அப்படி ரொப்பி வச்சிருவேன். ஒரு ஒரு டூ த்ரீ டேஸ் போனதுமே பார்க்கும்போது அப்படியே தாந்து போகும். தாந்து போகும்போது இதே மாதிரி சருகு போட்டாலும் சரி, நம்ம வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு வேறு எதாவது உரம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் மேலாப்பில் கொடுத்து கொஞ்சமாக மணல் போட்டு மூடி விட்டுக்கலாம். பாருங்க நான் எவ்வளோ வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு அடுத்து திருப்பி நம்ம வந்து மண் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து நல்ல உர மணல் தான். இப்போ வந்து பார்த்துக்கோங்க, இதில் வந்து நான் இப்படி இவ்வளோ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் எடுத்து வச்சு ரொம்ப நாள் ஒன் மந்த்துக்கு மேலே ஆச்சுது. ஸோ கண்டிப்பாக இதை நோட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக எடுத்து போடுறதா இருந்தால் வெயிலில் நல்லா காய வச்சு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக வந்து பச்சையாக யூஸ் பண்ணக்கூடாது, செடி அவுட் ஆகிரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இதை யூஸ் பண்ணணும். செடி நல்லா வரும், நல்லா பூ பூக்கும். பட் வந்து அளவாக தான் யூஸ் பண்ணணும்.
இனி வந்து நம்ம வந்து மேலாப்பில் மண் இங்கே பாருங்கள், நான் முட்டை ஓடு போட்டதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் இதாகி இருக்குது. முட்டை ஓடு முடிஞ்ச அளவு பவுட்ரு பண்ணி கொடுங்க. நான் வந்து ஒன்று ரெண்டு இருக்கும்போது அப்படியே உடச்சி சேர்த்துட்டேன். அதுதான் அது கொஞ்சம் மக்கியும் மக்காமையும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய குழி பறிச்சுக்கோங்க. இப்படி ஒரு பெரிய குழி எடுத்துட்டு நம்ம இப்போ வந்து கட்டிங்ஸ் ஃபஸ்ட்டு எடுக்கணும். இதில் வந்து நான் இந்த கீழே வந்து குட்டி குட்டி கட்டிங்ஸாக இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறேன். ஸோ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இதை எடுக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் எடுத்திருக்கேன். வெறும் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன், வேறு எதுவுமே எடுக்கலை. இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் நார் இருந்துச்சுன்னா இது வேர் போடுற பர்பஸுக்காக கொஞ்சமாக இது இந்த மாதிரி வச்சுட்டோன்னா வேர் ஈஸியாக போடும் நமக்கு. இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து பேலன்சிங்காக நிற்கிறதுக்கு ஒரு குச்சி வைக்கணும். குச்சி வச்சுட்டு அதில் கட்டி விடணும். நான் இப்போ வந்து கட்டுறதுக்கு எதுவும் எடுத்துகிட்டு வரல. ஸோ வந்து அப்படியே தான் வைக்கிறேன். இந்த இப்படி இந்த ஒரு குட்டியோண்டு செடியே நமக்கு பெருசாக வளர்ந்து நிறைய செடியாக வா ஆகும். இது வந்து சப்போஸ் வந்து உங்களுக்கு இப்படியே ரொம்ப வளர்ந்துட்டு போச்சுதுன்னா ஒரு இவ்வளோ ஸ்டேஜ் வந்ததையுமே இந்த நுனி இருக்குதுல்ல, இந்த நுனியை வந்து அப்படி லைட்டாக கிள்ளி எடுத்துடணும். கிள்ளி எடுத்து அதையும் இன்னொரு செடியை நம்ம ஆக்கிக்கலாம். இது வந்து நிறைய சைட் பிரான்ச் எடுத்து அப்படி வரும் நமக்கு. இந்த பிளான்ட்டை நான் அப்படி தான் பண்ணினேன். ஸோ அதில் வந்து என்னென்னா வந்து அந்த மேலே போன கம்பு வந்து காஞ்சிடுச்சு. காஞ்சதுனால என்னால் அதை காமிக்க முடியலை. அது வந்து ஃபுல்லாகவுமே அடுத்தடுத்து சூ இங்கே பாருங்கள், ஒவ்வொரு ச ஒவ்வொரு பிரான்ச்சுக்கு இடையில நிறைய நிறைய பிரான்ச் வந்து பாருங்கள். ஒரு கிளையில எத்தனை பிரான்ச் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் வந்து எடுத்தேன். ஸோ வந்து இந்த இதுவும் ஒரு ஈஸியான ஒரு டெக்னிக் தான். நமக்கு நிறைய பிரான்ச்சஸ் வரும், நம்ம நிறைய பிளான்ட்ஸ் ஈஸியாக ரெடி பண்ணி எடுக்கலாம். ஆனால் வந்து இதை வந்து மழையிலேருந்து மட்டும் நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் பாதுகாத்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். மழை டைமில் வந்து இதில் வந்து தண்ணி வந்து தேங்காமல் பார்த்துக்கணும். மழை துளி படலாம், ஈஸியாக இந்த செடி நமக்கு வாடாமலே சூப்பராக வளர்ந்து வந்துடும். ஸோ வந்து ட்ரைனேஜ் ஹோல் கரெக்டாக இருக்குதா, தண்ணி ட்ரைனேஜாக கரெக்டாக போகுதான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பிளான்ட்டை நட்டாச்சு. இதே மாதிரி இங்கே மிச்சம் இருக்கிற எல்லா பாட்லேயுமே நான் வந்து பிளான்ட்ஸ் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃபைனலி நம்ம வந்து கொஞ்சம் சுற்றி கீழே இருந்த கட்டிங்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம வந்து எடுத்து பிளான்ட்ஸ் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், கட்டிங்ஸ் வரிசையாக வச்சுருக்கேன். மழை இருக்கிறனால நமக்கு வந்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக அழகாக வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். பாருங்கள், வச்சதுமே வாடை எதுவுமே இல்லை. நான் வந்து ஈவினிங் போல் தான் செட் பண்ணியிருக்கேன். இனி இன்னும் கொஞ்சம் நிறைய செட் பண்ணணும். அதில் வந்து இன்னும் கீழே கொஞ்சம் பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்குது, குட்டி குட்டி பிரான்ச்சஸ் எல்லாம். ஸோ வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பிரான்ச்சஸாக இருந்தாலுமே வரும். ஸோ வந்து நம்ம இதெல்லாம் எடுத்து அடுத்த அடுத்த ஸ்டெப்பு வைக்கணும். வைக்கிறதுக்கு இப்போ பாட் எதுவுமே இல்லை. ஸோ வந்து பாட்டு இல்லைன்னா க்ரோ பேக் அந்த மாதிரி எதாவது செட் பண்ணணும். செட் பண்ணும்போது நான் அடுத்து உங்களுக்கு செட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த டாலியாவில் வந்து எந்த ஒரு கட்டிங்ஸ் எதுவுமே இல்லை. ஏன்னா வந்து பிளான்ட் வந்து இந்த மூணு பிரான்ச்சும் தான் இருக்குது. மூணு பிரான்ச்லேயுமே மொட்டு வச்சுருக்குது. ஸோ எடுக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ தான் குட்டியாக கீழே வந்து பிரான்ச்சஸ் வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸ்டார்டிங்லேயே எடுத்து வச்சு பத்திரமா பார்த்துக்கணும், நெக்ஸ்ட் டைமாவது மிஸ் ஆகாமல். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி மண் கலவை ரெடி பண்ணி நீங்களும் பிளான்ட்ஸ் வைங்க, சூப்பராக வளரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் bye. Happy gardening. Tata, bye.